அண்மை செய்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டமைக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஆழ்வார்பேட்டை முகாம் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து தூய்மை பணியாளர் சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். தூய்மை பணியாளர்களின் நலன் காத்திடவும் அவர்களின் சமூக பொருளாதார நிலையினை உயர்த்திடவும் புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சருக்கு தூய்மை பணியாளர்கள் தங்களின் நன்றியை தெரிவித்தனர். தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கும் வகையில் புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தூய்மை பணியாளர் சங்கத்தினர் நன்றி தெரிவித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெகதீஷ் இணைப்பில் இருக்கிறார். ஜெகதீஷ், வணக்கம். தூய்மை பணியாளர்களின் நலன் காக்கக்கூடிய வகையில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சருக்கு தூய்மை பணியாளர்கள் சங்கத்தினர் நன்றி தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரம் என்ன?
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை அறிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊழியர் தொழிற்சங்கத்தை சார்ந்தவர்களும் அதே போல தூய்மை பணியாளர் சங்கத்தை சார்ந்தவர்களும் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அவருடைய ஆழ்வார்பேட்டை முகாம் அலுவலகத்தில் சந்தித்து தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு திட்டங்களுக்கு நன்றியை தெரிவித்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்லத்திற்கு இன்று வந்து அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடன் தேநீர் அருந்தி அவர்களுடன் அவர்களுக்கு செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்தும் அதில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்பது குறித்து கேட்டறிந்தார். நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டத்துல குறிப்பாக எட்டு திட்டங்கள் அவர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருந்தது. தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கு உயர்கல்வியில் ஊக்கத்தொகை, தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு சுயதொழில் தொடங்க உதவி, தூய்மை பணியாளர்களின் நல்வாழ்வுக்காக ரூபாய் பத்து லட்சம் காப்பீடு, தூய்மை பணியாளர்களுக்கு முப்பதாயிரம் வீடுகள் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும், பணியின் போது இறக்க நேரிட்டா இறக்க நேரிட்டா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி, தூய்மை பணியாளர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டறிவதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் தேவையான தனித்திட்டம் உள்ளிட்ட அறிவிப்புகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு முழுவதுமே அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அந்த தூய்மை பணியாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தாங்கள் நன்றி தெரிவித்ததாகவும், தாங்கள் எதிர்பாராத அளவு பல்வேறு அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் அறிவித்திருப்பது தாங்கள் எதிர்பாராத ஒன்று, அதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தனர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகதீஷ்.
சர்வீஸ் எல்லாம் திருப்தி எல்லாருக்கும்? ரொம்ப மகிழ்ச்சி. ஆ, எல்லாம் கேட்கவே இல்லை, கேட்காம செஞ்சிருக்கிறோம்.